3, 2, 1.
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே.
அடடடடடே, ரெண்டு கண்ணு குட்டிங்களுக்கு தூக்கம் வரலையா? என்ன பாக்குறீங்க? தாத்தா பேசுறத பாக்குறீங்களா? தாத்தா சொல்லுங்க, தாத்தா. இளன் குட்டி, இளன் என்ன பேசுறீங்க? அட, நம்ம இயல் குட்டியும் பேசுறாங்களா? இளன் இயலுக்கும் நல்ல போட்டி இருக்கும் போலயே. சரி, ஒரு போட்டி வச்சுக்கலாமா? யாரு ஃபர்ஸ்ட் தாத்தான்னு கூப்பிடுறீங்கன்னு பாக்கலாமா? இளனா இயலா? இளன் குட்டி இல்லடா, தாத்தா சொல்லுங்க. ரெண்டு பேரும் வண்டி ஓட்டிட்டு எங்க போறீங்க? ஏழு, வண்டி எந்த ஊருக்கு போகுது? ரெண்டு பேரும் சரியான சேட்டைங்க. என்ன உங்க கூட இருந்தா மணி போறதே தெரிய மாட்டேங்குது. எங்க மறுபடியும் தாத்தாக்கு வண்டி ஓட்டி காமிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓட்டுங்க பாக்கலாம். வண்டிடா வண்டி வண்டி பண்ணீங்கல்ல, அது ஓட்டுங்க பாக்கலாம். ஐயோ கடவுளே, நல்லா பண்றீங்க போங்க ரெண்டு பேரும்.
என்ன தாத்தா? இல்லைங்க, இளநியலுக்கு நீங்க தாத்தா தானே, அப்படி சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா? சொல்லுங்க பாட்டி.
யோ, யார பார்த்து பாட்டின்னு பள்ளிக்கெல்லாம் உடைச்சிருவேன்.
ஆ உடைப்பீங்க உடைப்பீங்க. என்னடி மரியாதையெல்லாம் குறைஞ்சுக்கிட்டே போகுது.
அடடே மறந்துட்டேனே. நரைச்ச முடி நரைச்ச மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்க வயசான உங்களை போய் மரியாதை இல்லாம பேசிட்டேனே, சாரிங்க.
ஏய் என்ன சும்மா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுங்கிற? உனக்கு முடி நரைக்கலன்னா உனக்கு வயசு என்ன ஆகாமையாவா இருக்கு? என்ன பின்னாடி போய்கிட்டு இருக்கா வயசு? உனக்கும் வயசு ஏறிக்கிட்டு தானே இருக்கு.
ஐயோ தாத்து.
ஏய் இரு இரு. ஃபர்ஸ்ட் என் பேரை கதிர்னு கூப்பிட்டேன், அப்புறம் கதிர் அப்படி கூப்பிட முடியலன்னு காத்துன்னு கூப்பிட்டேன். இப்ப என்ன தாத்துங்கிற?
அது தாத்தாவோட ஷார்ட் ஃபார்ம் தாத்து.
நீயும் என்ன கிண்டல் பண்றல ஏழு?
இன்னும் முளைக்கவே இல்லை, இதுங்க ரெண்டுமே உங்களை கிண்டல் பண்ணுதுங்க. சரி, இப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லட்டா?
என்ன?
என் கூட ஒரு இடத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் உங்களை வயசானவங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
உண்மைய சொல்லணும்னா உன்னை தவிர யாருமே இங்க சொல்றதே இல்ல, நீ தான் சொல்லிக்கிட்டு தெரியற.
வர போறீங்களா இல்லையா? இங்க பாருங்க, அன்னைக்கு கூட அந்த கொரியர் பையன் எப்படி கிண்டல் பண்ணா, என்னை போய் உங்களுக்கு பொண்ணுன்னு சொல்லிட்டான். அப்ப கூடவா உங்களுக்கு மனசாட்சி உறுத்தல? ஆக்சுவலா எனக்கே கொஞ்சம் கேவலமா இருந்தது, என்னடா அது நம்ம புருஷனை போய் நம்ம அப்பான்னு சொல்றாரேன்னு. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி தோணல?
தோணுச்சுதான், எனக்கும் லைட்டா ஒரு மாதிரி உன்னை பார்த்தா பொறாமையா தான் இருக்கு.
லைட்டா தானா?
இல்ல இல்ல, ஹெவியானே வச்சுக்கோ.
சரி.
ஆனாலும் மனசாட்சி கேட்கலையே, எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ணிக்கிட்டேன்னு ஒரு சைடு தோணுது.
அட வாழ போறது ஒரு லைஃபுங்க. இப்போ நம்ம செத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம பிறப்போமா இல்ல பிறக்க மாட்டோமா, இல்ல மனுஷனா பிறக்கிறோமா, மாடா பிறக்கிறோமா, மிருகமா பிறக்கிறோமா, பறவையா பிறக்கிறோமா தெரியாது. சோ இப்ப மனுஷனா பிறந்திருக்கோம், அனுபவிக்க வேண்டியதெல்லாம் சூப்பரா ஜாலியா அனுபவிச்சுட்டு போயிருந்துங்க. ஆனா ஒரு லிமிட்டுங்க. நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்றது, ஜாலியா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் மத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாமையும் மத்தவங்க மனசு கஷ்டப்படாமையும் இருக்கணும். அப்பனாதான் நம்மளுக்கு அந்த சந்தோஷம் நிலைக்கும். இப்ப பாருங்க, எனக்கு கிட்டத்தட்ட 60 வயசு ஆக போகுது. ஆனா பார்த்தா அப்படி தெரியலல, அது யாருக்காவது பிரச்சனை ஆகுதா என்ன?
எனக்கு ஆகுதே சுடரு. நீ இவ்வளவு இளமையா இருக்கிறது எனக்கு பிரச்சனையா தானே இருக்கு. நீ சொன்ன மாதிரி அன்னைக்கு அவன் கேட்டுட்டு போயிட்டானே உங்க பொண்ணான்னு, அது என் மனசுக்குள்ள எவ்வளவு வலிய உண்டாக்குச்சு தெரியுமா?
அப்படி வேற எவனும் உங்களை கேட்க கூடாதுன்னா நான் வயசான மாதிரி மாற முடியாது. ஆனா உங்களால சின்ன வயசா மாற முடியும்.
என்ன சுடரு சொல்ற? உண்மையாவா?
ஐயா வாயப்பாரு. சரி சரி, சும்மா தான் சொன்னேன். சரி, குட்டீச தன்மை கிட்ட கொடுத்துட்டு வாங்க, நான் கீழே வெயிட் பண்றேன்.
ம் சரி.
ஜனனி, நான் சுடர் பேசுறேன். ஆடு ஒண்ணு தானா தலையை நீட்டிக்கிட்டு வருது, வெட்டுறதுக்கு ரெடியாரு.
நிம்ச சொல்லுடி.
ஆதி, எங்கடா இருக்க?
ஸ்டேஷனுக்கு இப்பதாண்டி வந்தேன். ரீஜாயின் பண்ணிட்டு அப்புறம் ராமா கூட்டிட்டு வந்து லெட்டர் எழுத வைக்கணும். என்னாச்சு?
இல்லடா, அன்னைக்கு கயலம்மா புக்ஸ் படிக்கிறது எனக்கு பிடிக்கும்னு சொன்னாங்கல்ல, அதனால அந்த ஷர்மிளா பானு ஆத்தர் அவங்க எழுதின புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தேன். இவங்க புக்ஸை நீங்க படிச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடின்னு கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க, இவங்க புக்ஸும் படிச்சிருக்கேன், இவங்களோட பயோகிராஃபி எனக்கு தெரியும்னு சொன்னாங்க.
ஆ சூப்பர். அப்புறம்
அதுல தாண்டா இருக்கு ட்விஸ்டே.
என்னடி சொல்ற?
மச்சி, கையலம்மா அந்த பயோகிராஃபில படிச்சது என்னன்னா, ஷர்மிளா பானுவோட ஹஸ்பண்ட் அவங்க கல்யாணம் ஆன புதுசுலயே அவர் இறந்துட்டாராம். அதனால அவங்களுக்கு குழந்தையே இல்லையாம். அந்த தனிமையை உணராம இருக்கிறதுக்காக தான் அவங்க புக்ஸ் எழுதவே ஆரம்பிச்சாங்களாம். அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அப்போ சீதா மகாலட்சுமி எங்க இருந்து வந்திருப்பாங்க?
ஏன் தத்தெடுத்துருக்கலாம் இல்லையா?
அத நானும் நினைச்சேன்டா. ஆனா ராம் சார் சொன்ன விஷயத்த மறந்துட்டியா?
என்ன சொன்னாரு?
சீதா மகாலட்சுமி என்கிற நிஷாவோட அப்பா பெரிய பிசினஸ்மேன் தானே சொன்னாரு. அவருக்காக தானே இவங்க நிஷான்னு பேரை மாத்திக்கிட்டு புர்காலாம் போட்டுட்டு காலேஜ்க்கு வந்ததா சொன்னாரு.
ஆமால, மறந்துட்டேன். ஐயோ நிம்மதி, எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடு. நான் இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். இந்த கேஸ் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு. சரி ஓகே, நான் போய் ரீஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு உனக்கு கூப்பிடுறேன்.
ம் ஓகேடா.
ம் பைடி. Such a complicated case. இந்த கேஸை நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம்? எப்படி இந்த சீதாவை கண்டுபிடிக்கிறது? ஆனாலும் இந்த பேரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே, அது மட்டும் மண்டைக்குள்ள ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த கேஸை டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சீதா மகாலட்சுமியை விட்டுட்டு அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோமோ?
ஜனனி, ஃபுல் பேக்கேஜ் சொல்லிட்டேன்லமா, உனக்கு எல்லாம் ஓகே தானே?
எனக்கு நீங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சுதுமா. எனக்கு ஒரு 1 hour time கொடுங்க. நான் எந்த அளவுக்கு அப்பாவை மாத்தி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
சுடரு என்ன பண்ண போறாங்க?
என்னங்க, பார்லர்ல வந்துட்டு பல்ல ஆபரேஷனா பண்ணுவாங்க? எல்லாம் உங்க க்ரூம் பண்றதுக்கு தாங்க. நீங்களும் என்ன மாதிரி பியூட்டிஃபுல்லா, சாரி சாரி, ஹேண்ட்ஸமா தெரிய வேண்டாமா? அதுக்கு தான் கொஞ்சம் ஜனனி கொத்துழைங்க. அவ எல்லாத்தையுமே சூப்பரா பக்காவா முடிச்சிருவா.
என்னமோ சொல்ற. எம்மாடி, எது செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து செய்யுமா. வயசான உடம்பு, பாடி தாங்காது, அதான்.
சரிங்கப்பா.
ஜன்னிமா, 1 hour ஆகுமாடா?
ஆமாமா, மினிமம் 1 hour ஆகும். மேக்ஸிமம் எவ்வளோன்னு தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா முடிச்சிடுறேன்.
காத்து, உங்களோட இந்த க்ரூமிங்க்கு 10,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச புள்ளன்றதுனால ஆடி ஆஃபர்லாம் போட்டு 6,500 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன். என்ன, ஒழுங்கா உட்காந்து ரெடி ஆகி வாங்க.
ஆ சரி சுடரு.
ஆ ஜன்னிமா, முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு. நான் போய் ஒரு டீ அடிச்சுட்டு வரேன்.
என்னடி ஏதோ சரக்கு அடிச்சிட்டு வரேன்னு சொல்ற மாதிரி சொல்ற?
எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. எனக்கு டீ மேல ஒரு போதை, டீக்கு என் மேல ஒரு போதை.
வாவ், நல்ல டைமிங்ல நல்ல ரைமிங்மா.
<laughs> ஓகேடா, சரி ஓகே பாய்டா, முடிச்சுட்டு கால் பண்ணு.
ஓகேமா.
காத்து, நான் டீ அடிச்சுட்டு வந்துட்டு கீழே வெயிட் பண்றேன். அப்புறம் ஃபைனல் லுக் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
ஈவன் எனக்குமா, என்னோட லைஃப்ல இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அண்ட் ஒரே கஸ்டமர்னு நினைக்கிறேன். அதிக ஏஜை கம்மியா காட்டுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். எனக்கும் இது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்.
என்னது, நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்டா?
<laughs> Enjoy enjoy.
அப்பா, ஆரம்பிக்கலாங்களா?
அண்ணா, ஒரு டீ ரெண்டு வடை. <sighs> எவ்வளோ வெக்கையா இருக்கு, ச்சே. அக்காவா? அக்கா எங்க ஆட்டோல போய்கிட்டு இருக்கா? ஷோ, தெரிஞ்சிருந்தாவது எங்கேயாவது இறங்குவா. கால் பண்ணி கேட்போம்.
சுடர் கால் பண்றா. இப்ப எதுக்கு கால் பண்றான்னு தெரியலையே.
அக்கா சீக்கிரம் ஃபோன் எடுக்கா, போயிட போறேன். நான் இங்கே தான் நிக்கிறேன்.
ஆ, கொஞ்சம் ஸ்லோவா போங்க. ஆ சரிங்கம்மா. ஹலோ சுடர்.
அக்கா, இல்ல இல்ல, நம்ம பார்த்ததை சொல்ல வேணாம், கொஞ்ச நேரம் கலாய்ப்போம். அக்கா எங்க இருக்க?
எதுக்கு திடீர்னு எங்கன்னு கேக்குறா? வெளியே வந்ததை மறைச்சிட்டோம்னா கண்டிப்பா வீட்ல இருக்கிறவங்க யார்கிட்டயாவது கால் பண்ணி கேப்பா. அதுக்கு வெளியே இருக்கிறத சொல்லிடுவோம்.
அக்கா.
ஆ சுடர், நான் ஒரு முக்கியமான வேலையா வெளியே வந்தமா.
எங்கன்னு சொல்லுக்கா, நானும் அந்த முக்கியமான வேலையோட இடத்துக்கு வரேன்.
அது ஒன்றும் இல்லம்மா, இப்போதானே ரிட்டையர்ட் ஆனேன். என்னோட பென்ஷன் வரதுக்காக பேங்க் அக்கௌண்ட்டை போய் லிங்க் பண்றதுக்காக போறேன்.
ஓ அப்படியா, சரிக்கா சரி. இல்ல இப்பதான் நீ ஆட்டோல என்ன கிராஸ் பண்ண, உன்னை பார்த்தேன், அதான் உடனே கூப்பிட்டேன்.
நல்ல வேலை கயல், வெளியே இருக்கிறதா சொன்னேன். வீட்டுல இருக்கிறது மட்டும் சொல்லியிருந்த கண்டிப்பா அவளுக்கு டவுட் வந்திருக்கும். சரிம்மா, நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். ஆமா, நீ என்ன பண்ற வெளியே?
அதுவா, அது ஒரு பெரிய சம்பவம், வீட்ல வெயிட்டிங். வீட்டுக்கு வாங்க சொல்றேன்.
ம் சரி சரி, நான் போனை வைக்கிறேன்.
ஆ ஓகேக்கா.
ஜனனி, அப்பா ரெடியாமா?
அப்பா இல்லம்மா, அண்ணன் ரெடி ஆயிட்டாரு.
அண்ணனா? இதோ வரேன், வந்து பாக்குறேன்.
Hello mister Aditya Arunachalam, senior inspector of police.
Hello sir. ஆனா ஆதித்யா அருணாச்சலம்னு பேரை சொன்னீங்க, பின்னாடி இருக்கிற பதவியை தப்பா சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
தப்பா சொல்லிட்டேனா? ஏன்?
நான் சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இல்ல சார், இப்போ எஸ்ஐ தான். டி ப்ரமோஷன்ல எஸ்ஐ போஸ்டிங் தான் கொஞ்சம் அது மிஞ்சிச்சு.
ஓ, அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
விஷயமா? என்ன விஷயம் சார்?
உங்களை டீ ப்ரமோட் பண்ணி எஸ்ஐ ஆக்குனாங்கல்ல, இப்போ மறுபடியும் ப்ரமோஷன் கொடுத்து சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸே ஆக்கிட்டாங்க.
ஆ, என்ன சார் சொல்றீங்க? இதே எப்ப நடந்தது?
அப்ப சார் தான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலையோ? சர்ப்ரைஸா பண்ணலாம்னு நினைச்சிருப்பாரோ?
என்ன சார், அப்பாவோட ரெக்கமெண்டேஷனா?
அப்பாலாம் இதுல இன்வால்வே ஆகல ஆதித்யா. இது டோட்டலாவே பியூரா உங்களோட நடவடிக்கையை பொறுத்து நடந்தது.
என்னோட நடவடிக்கையா?
ஆமா, பின்ன சஸ்பெண்ட் ஆயிட்டா அப்படியே விட்டுருவாங்களா என்ன? டோட்டல் 6 மாசமா உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஃபுல்லா வாட்ச் பண்ணதுல ஒரு சின்ன விஷயத்துல கூட உங்ககிட்ட பிளாக் மார்க் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. சோ நீங்க திருந்திட்டீங்கன்னு சிஎம் செல்க்கு மறுபடியும் லெட்டர் அனுப்பி சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்ன்ற பதவியை திருப்பி வாங்கிட்டாரு நம்ம சார்.
சார் என்ன சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல சார். உண்மையா சொல்லுங்க, அப்பாவோட ரெக்கமெண்டேஷன் எதுவும் இல்லையே? அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா எனக்கு அந்த பதவி வேண்டாம்.
அட சத்தியமாங்க, அப்பா இதுல ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா, அப்பா நினைச்சிருந்தா இந்த சஸ்பென்ஷனே இல்லாத அளவுக்கு ஆக்கியிருக்கலாம். பட் அவர் இது மாதிரிலாம் நெகட்டிவான விஷயத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாரு. அட் the same time நான் மனசு கஷ்டப்படக்கூடாதுனோ இல்ல என் ஒய்ஃப் நிலா மனசு கஷ்டப்படக்கூடாதுனோ ஏதாவது பண்ணிருப்பாரோன்னு தோணுச்சு, அதனாலதான் கேட்டேன்.
இல்லப்பா, அப்பா இதுல இன்வால்வே ஆகல. நீங்க இந்த 6 மாசத்துக்குள்ள டோட்டலாவே மாறிட்டீங்கன்னு இப்போ உங்ககிட்ட பேசுறதுலயே தெரியுதே. முன்னாடிலாம் ரொம்ப திமிரா இருப்பீங்க, ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுவீங்க. ஆனா இப்போ நல்லா பேசுறீங்களே.
எல்லாத்துக்கும் என் ஒய்ஃப் நிலா தான் சார் காரணம். அவங்க தான் எல்லாத்தையும் மாத்துனாங்க.
சூப்பர். என்னுடைய பாராட்டுகளை உங்க ஒய்ஃப் நிலாக்கு சொல்லிடுங்க. பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனா எல்லாம் சரியாயிடும்னு. அது உங்க விஷயத்துல தான் இப்போ உண்மையா பாக்குறேன்.
<laughs> Okay sir. Excuse me sir. Hi Ram, வாங்க உள்ள வாங்க. சார். சாரா? எப்போதான் ஆதின்னு தானே கூப்பிடுவீங்க? அன்னைக்கே சொன்னேனே சார்ன்னு கூப்பிடாதீங்கன்னு. இல்ல, உங்களை போலீஸ் யூனிஃபார்ம்ல பார்க்கும்போது ஒரு மரியாதை கொடுக்கணும்னு தோணுது. <laughs> ராம், ஏங்க நீங்க நார்மலாவே என்ன ஆதினே கூப்பிடுங்க.
ஆதி யாருப்பா அது?
நமக்கு தெரிஞ்சவர் தானே, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போக சொல்லி வர சொன்னேன், அதுக்காக வந்திருக்காரு.
என்ன ஆதித்யா, சஸ்பென்ஷன் முடிஞ்சு வரும்போது கூட ஃபர்ஸ்ட் நாள் கேஸோடய வந்துட்டீங்க?
<laughs> அதெல்லாம் இல்லைண்ணே, ரொம்ப தெரிஞ்சவர் அதான். அப்புறம் என்ன, இது கொஞ்சம் பர்சனல் அண்ட் கொஞ்சம் அஃபீஷியல், அதனால இது மத்தவங்களுக்குலாம் தெரிய வேண்டாம். தெரியாம பாத்துக்கோங்க.
ஆ ஓகேப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இல்ல, இந்த கம்ப்ளைண்ட்டை கூட நான் எதுக்காக இவர் எழுதி தர சொன்னேன்னா, நாளை மறுநாள் ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது கம்ப்ளைண்ட் எடுத்து காமிச்சிடலாம் பாத்தீங்களா, அதுக்காக தான்.
புரியுதுப்பா, புரியுது. ஆமா, என்ன கேஸ்?
அவர் காதலிச்ச பொண்ணை கிட்டத்தட்ட 7 வருஷமா தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவங்களை கண்டுபிடிக்க முடியல. அது வந்து என்கிட்ட வீட்டுல சொன்னாரு. சரி ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் சீக்கிரம் கண்டுபிடிச்சு தரேன்னு சொன்னேன்.
7 வருஷமா தேடிட்டு இருக்கீங்களா? சூப்பர் தம்பி. ஆமாமா, கட்டின பொண்டாட்டி 2 நாள் ஆளை காணோம்னாலே 3ஆம் நாள் வேற ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறானுங்க. ஆனா நீங்க காதலிச்ச பொண்ணையே 7 வருஷமா தேடிட்டு இருக்கீங்க.
அதுதான் சார் உண்மையான காதலு. ராம், நீங்க இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுங்க, நான் உள்ள போய் ரீஜாயினிங் லெட்டர்ல சைன் போட்டுட்டு வந்துடுறேன். ஆ ஓகே ஆதி அண்ணா, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஆ சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
தம்பி வாங்கப்பா, லெட்டர் எழுதி கொடுங்க.
ஆ வரேனே.
ஜனனிமா எங்க?
வெக்கப்பட்டுட்டு உள்ளே இருக்காருமா, வர மாட்டேங்கிறாரு.
காத்தோ, உங்களோட முனிமா வந்திருக்கேன், வாங்க.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா. இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
என்ன சுடற்கண்ணு?
ஏய் ஜனனி.
என்னம்மா, நம்ம அப்பா எப்படி ஸ்டைலா மாறிட்டாரா?
ஏண்டி உனக்கு 10,000 ரூபாய் காசு கொடுத்து அந்த ஆளை கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரூமிங் பண்ணி விடுறீன்னா 10 லட்சத்துக்கு ஏத்த மாதிரி க்ரூமிங் பண்ணி வச்சிருக்க. இப்ப அந்த ஆளை பார்த்தா என்ன விட அழகா தெரியறாருடி. ஓ ஓவரா சீனை போடுவாரே.
ஹலோ ஹலோ, அங்க என்ன பேச்சு?
ஒன்னும் இல்ல.
கண்ணு சுடரு, எப்படி நம்ம புது லுக்கு?
நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் என்னை விட கொஞ்சம் கம்மி தான்.
மூஞ்ச பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, பொறாம பொங்கல் மாதிரி பொங்கிட்டு வரதை என் கண் கூட பார்க்க முடியுதே.
ச்சே, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்த மனுஷன் தேவையில்லாம இந்த ஆளைங்க கூட்டிட்டு வந்து நம்மளே வாலண்டியரா மாட்டிக்கிட்டோமோ.
அம்மா, நீங்க வருத்தப்பட்டது எனக்கு இங்க வரைக்கும் கேக்குது. சரி விடுங்க, உங்களையும் கொஞ்சம் க்ரூமிங் பண்ணா இன்னும் அப்பா விட இன்னும் யங் ஆயிடுவீங்க. ஓகேவா, ரெடியா?
ஏண்டி உனக்கு டைம் பாஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்ச மாடி. உனக்கு பார்லருக்கு ஆள் வரல, கல்லால காசு இல்லைன்னு எங்களையே க்ரூமிங் பண்ணிட்டு சுத்திட்டு விட்டா 3 வயசு குழந்தைய மாத்திடுவா போல.
அம்மா, நீங்க தானே கேட்டீங்க, என்ன லாஸ்ட்ல என்ன வந்து சொல்றீங்க? சரி சரி, அதெல்லாம் விடுங்க. அப்பாவோட லுக் எப்படி, என்னோட ஒர்க் எப்படி?
Super super. இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, நல்லா தான் பண்ணிருக்க.
அத கொஞ்சம் சந்தோஷமா சொன்னீங்கன்னா நானும் சந்தோஷப்பட்டுக்குவேன்ல, ஏமா வருத்தமா சொல்றீங்க?
அட போடி, என் கஷ்டம் எனக்கு. சரி சரி, அதெல்லாம் விடு. சூப்பரா பண்ணிருக்கடி செல்ல குட்டி. போய் எல்லாத்துக்கும் உன்னை ரெக்கமெண்ட் பண்றேன், சரியா?
சரிம்மா. அப்படியே அப்பா பக்கத்துல நில்லுங்க, ஒரு போட்டோ ஒன்னு எடுத்துக்கலாம்.
போட்டோவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அட நில்லுங்கம்மா. உண்மையை சொல்லணும்னா அப்பாவை விட நீங்க தான் ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஏய், என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே போய் சொல்ற, தெரியுதுடி.
இல்லம்மா, உண்மையா தான் சொல்றேன். என்னதான் நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அது இதுன்னு கண்டதெல்லாம் பூசி நம்ம வெளி தோற்றத்தை அழகா வச்சுக்கிட்டாலும் அது கடைசி வரைக்கும் நிலைக்காது. மனசு யார் யாருக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கோ அவங்க மட்டும்தான் கடைசி வரைக்கும் உள்ளேயும் அழகா இருப்பாங்க, வெளியவும் அழகா இருப்பாங்க. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட இருந்தாம்மா கத்துக்கிட்டேன்.
அழகா சொன்னமா. இந்த சின்ன வயசுலயே உனக்கு இந்த பக்குவம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலயும் என்கிட்ட இருந்து நீ கத்துக்கிட்டேன்னு சொன்னது எனக்கு இன்னொரு ஒரு பெருமை. ஒரு அம்மாவா இருந்து நான் உனக்கு இதை கத்து கொடுத்துருக்கேன்றப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நான் மட்டும் இல்லம்மா, இங்க நிறைய பேர் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க. என்னதான் லைஃப்ல நடக்கட்டுமே பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மோட்டிவேட்டிங்காவும் இருக்கு.
<laughs> சரிடாமா.
சரி வாங்கம்மா, போட்டோ எடுத்துக்கலாம்.
ச்சே, நல்லா பேசுறா விட்டுருவான்னு பார்த்தா விட மாட்றாளே.
ஏமா போட்டோ எடுக்க விருப்பம் இல்லையா?
ஒரு போட்டோ தானே, பாத்துக்கலாம்.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பின் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே. தேனோடை ஓரமே நீராடும் நேரமே.
என்ன சுடரு, எப்படி இருக்க?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன ரஜினிகாந்த் கதிர்வேலன் மாதிரி வருமா? சூப்பரா இருக்கீங்க. அனுச்சுட்டி கார்ட்டூன்ஸோட நயன்தாராவும் அனுச்சுட்டி கார்ட்டூன்ஸோட ரஜினிகாந்தும் ஒன்னா இணைஞ்சிருக்கோம். சும்மா வேற லெவல் மாசா இருக்கும்ல.
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே.
சார், கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க சார். 7 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்பா 7 வருஷமா தனியா தேடின? முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இல்ல சார், கொடுத்துருப்பேன். அந்த பொண்ணோட அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் தான் எங்க ரெண்டு பேரோட காதல் தெரிஞ்சு எங்களை பிரிச்சு கூட்டிட்டு போனாரு. நான் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கண்டிப்பா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க சார். அவருக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஓ அப்படியா, சரிப்பா. ஆதித்யா கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, அவர் சூப்பரா கண்டுபிடிச்சிருவாரு. அப்படியா சார்? ஆதித்யாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவர் விசாரிக்கிறதே வேற மாதிரி இருக்கும். அவர் யோசிக்கிறது, அந்த கேஸை மூவ் பண்ற விதம் அதெல்லாம் சூப்பரா இருக்கும். என்ன ஒரு சின்ன கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, அது இவ்ளோ பெரிய சஸ்பென்ஷன் வரைக்கும் வந்துருச்சு. ஆனா இப்ப ஆள் பாக்குறதுக்கு நல்லாவே மாறிட்டாரு. பரம்பரையா வர போலீஸ் மூலையில அதான் அப்படி இருக்கு. ஆதித்யாவை நம்பிதான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன் சார். கண்டிப்பா கண்டுபிடிச்சு தருவாருன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையோட போங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சு தருவாரு. ம், ஓகே சார். ஆதித்யா எங்க சார்? சொல்லிட்டு நான் கிளம்புறேன். அட ஆமா வண்டு, உண்மையா தான் சொல்றேன். என்னால நம்பவே முடியல தெரியுமா. நான் ஜாயின் பண்ணும்போது எஸ்ஐயா தான் ஜாயின் பண்ணுவேன், நம்மளுக்கு அவ்வளோவாலாம் பவர் இருக்காதுன்னு நினைச்சிட்டு தான் ஜாயின் பண்றதுக்கு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா ஆர்டர் எடுத்து நல்லா படிக்கிறேன், எனக்கு சீனியர் இன்ஸ்பெக்டர் பொசிஷனே கொடுத்துட்டாங்க. ஐயோ இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, அன்எக்ஸ்பெக்டட்.
அப்படியா? சூப்பர் மாமா, அப்ப கண்டிப்பா ட்ரீட் வேணும்.
என் மாட்டுக்கு இல்லாத ட்ரீட்டா? கண்டிப்பா உனக்கு பெரிய ட்ரீட்டா தரேன்டி.
சூப்பர் மாமா, மாமா கிட்டே அத்தை கிட்டே சொல்லிட்டியா? அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
யார்கிட்டயுமே இன்னும் சொல்லலடி. விஷயம் தெரிஞ்சோடனே ஃபர்ஸ்ட் உனக்கு தான் கால் பண்றேன். நான் வேணா ஆதித்யா அருணாச்சலமா தோத்து போயிருக்கலாம், ஆனா ஆதித்யா நிலாவா நான் ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆதித்யா நிலாவா? என்ன மாமா புதுசா இருக்கு? நான் தான் நிலா ஆதித்யா அருணாச்சலம்னு வச்சிருக்கேன். நீங்க எதுக்கு என் பேரை பின்னாடி போட்டிருக்கீங்க?
உன் பேருக்கு பின்னாடி என் பேரை போடுறதுக்கு நான் தகுதியானவனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா சத்தியமா சொல்றேன், என் பேருக்கு பின்னாடி உன் பேர் வர்றது நான் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன்.
என்ன மாமா, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
உன்னாலதான் நிலாமா நான் இந்த அளவுக்கு திருந்தி வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கோபமாவும் என்ன சொல்றது, யாரையுமே புரிஞ்சுக்காம எடுத்தெறிஞ்சு ரொம்ப அசிங்கமாலாம் பேசியிருக்கேன். ஏன் உங்க அண்ணன் சூர்யா இந்த அளவுக்கு என் மேல வெறுப்பா இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். அப்படியெல்லாம் இருந்த என்ன இந்த அளவுக்கு டோட்டலா சேஞ்ச் பண்ணது நீ தான். வாழ்க்கைனா என்ன, மனுஷங்கன்னா யாரு, யார் யார்கிட்ட எப்படி பேசணும் எல்லாமே புரிய வச்சது நீ தான். உனக்கு வேணா நான் சொல்றது புரியாம இருக்கலாம், ஆனா சத்தியமா சொல்றேன், நீ மட்டும் என் லைஃப்குள்ள வரலனா நான் இந்நேரம் அழிஞ்சே போயிருப்பேன்.
மாமா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உண்மையா தான் இல்லாமா, ஏன்னா அவ்வளோ பேரோட சாபத்துக்கு ஆளாயிருக்கேன், அதனாலதான் சொல்றேன். இந்த இடத்துல ஒன்னு நினைச்சு எனக்கு ஒரு பாட்டு பாடணும்னு தோணுது. ஆனா இது அண்ணன் தங்கச்சி பாட்டு தான். ஆனா அந்த லைன் உனக்காக நான் டெடிகேட் பண்றேன் நிலா.
என்ன மாமா?
நீ எனக்கு சாமி, இந்த பூமியில் அட எல்லாம் நீதானே.
உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசுர தாரனே.
நிலா.
அம்மா.
என்னடா அலூரியா?
கண் கலங்கிடுச்சு மாமா. சத்தியமா இப்படிலாம் பேசுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடிக்கடி சொல்றேன் மாமா, நான் உன்னை திருத்திட்டேன், நான் உன்னை திருத்திட்டேன்னு. ஆனா உண்மையா சொல்லணும்னா எந்த வகையில நான் உன்னை திருத்தினேன்னு எனக்கு தெரியல மாமா. நான் உன் லைஃப்ல வந்தேன், நம்ம ரெண்டு பேரும் பேசணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார பிடிச்சிருந்தனாலும் வெளிப்படுத்தல. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்பதான் அப்பா ஹாஸ்பிட்டல் பெட்ல நீ ஆதித்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருப்பமா, உன் லைஃப் நல்லா இருக்கும்னு சொன்னாரு. நானும் ஏதோ ஒரு இதுல ஓகேன்னு சொல்லிட்டேன். நீங்களும் அப்படிதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? நம்ம லைஃப்ல ஃபுல்லாவே பிரிவு தான். உங்களோட பாஸ்ட் தெரிஞ்சு நம்ம பிரிஞ்சிடலானே நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படி டிவோர்ஸ், சின்ன சின்ன சண்டைகள்னு போய் இப்போதான் நம்ம லைஃப்ல ஒன்று சேர்ந்தோம். இதுல எந்த கேப்ல நான் உன்னை திருத்தினேன்னு நீ நினைக்கிற மாமா?
தெரியலடாமா, நீ எந்த வகையில எந்த நேரத்துல என்னென்ன சொல்லி என்ன திருத்தணும்னு எனக்கு தெரியல. ஆனா நீ தான் என்ன திருத்தின, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். Sir, sir, excuse me sir. அந்த வரேன் சார். நிலாமா ஒரு நிமிஷம், வெளியே ராம் நிக்கிறதையும் நான் மறந்துட்டேன். உன்கிட்ட மெய் மறந்து அப்படியே பேசிட்டு இருக்கேன். நான் ராம் அமுச்சு விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன். ஓகே?
ஓகே மாமா, பாருங்க.
ராம், கம்ப்ளைண்ட் எழுதிட்டீங்களா? எழுதிட்டேன் ஆதி. எழுதி சார் கிட்ட தான் கொடுத்துருக்கேன். ஆதி, இந்த கம்ப்ளைண்ட் ஒரு நிமிஷம் பாருங்களேன். ஏன்னு என்னாச்சு? இல்ல, இதுல ஒரு பொண்ணு பேரு போட்டு காணோன்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, அந்த பொண்ணு பேரு நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா. சார், சார் என்ன சொல்றீங்க? என்னோட சீதா மகாலட்சுமி பேரு நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமா, நான் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராம் சொன்னப்ப இதே டயலாக் தான் சொன்னேன். நானும் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன் சார். என்னன்னு தான் எனக்கு புரியல. ஆதி, எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அண்ணா சொல்லுங்கண்ணே, என்ன ஞாபகம் வந்துச்சு? சார் சொல்லுங்க சார். ஆதி, ஆதி, இந்த கேஸ அப்பா தான் டீல் பண்ணாரு. வாட், அப்பாவா? கேஸா?
சார், என்ன கேஸ் சார்? தம்பி, நாங்க எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றோம். இப்போ நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்புங்க. நாங்க எல்லாமே விசாரிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவோம். சார், நீங்க ஏதோ என்கிட்ட இருந்து மறைக்க பாக்குறீங்க. என்னோட சீதா மகாலட்சுமி பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன்னு வேற சொல்றீங்க. அப்புறம் கேஸ்னு சொல்றீங்க. சார், எனக்கு பதட்டமா இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க. 7 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன் சார். சொல்லுங்க சார். ராம், நான் இருக்கேன்ல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன். சார், அது என்ன கேஸ்னு அது சொல்லுங்களேன் ப்ளீஸ். யாராவது சொல்லுங்க ப்ளீஸ். அண்ணன் சொல்லிடுங்க, அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் சைட்ல இருந்து யோசிச்சு பாருங்க. அவருக்கும் கஷ்டமா இருக்கும்ல. ஆதி தம்பி, இந்த கம்ப்ளைண்ட் லெட்டர்ல இவர் எழுதின பொண்ணோட பேரு சீதா மகாலட்சுமி. அதே மாதிரி அந்த காலேஜ் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பொண்ணு தான் உங்க அப்பா டீல் பண்ண அந்த பொண்ணு.